எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த நாளில் நம்முடைய பாதுகாவலரான புனித இஞ்ஞாசியருடைய திருவிழா நாளில் பங்கு தந்தையருக்கும் மற்ற அருட்தந்தையர்களுக்கும் உங்கள் எல்லோருக்குமே திருவிழா வாழ்த்துக்களை மன மகிழ்ச்சியோடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன். புனிதர்கள் எல்லோருமே நம்மை போல இந்த உலகிலே சாதாரண மனிதர்களாக பிறந்தவர்கள், வாழ்ந்தவர்கள்தான். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஒரு சூழ்நிலையில் இறைவன் அவர்களை சந்திக்க வருகிறார், அவர்களோடு உரையாட உறவாட வருகிறார். அந்த சந்திப்பு, உறவு ஆடுதல் அவருடைய வாழ்க்கையை மாற்றி போட்டு விடுகிறது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஒரு சந்தர்ப்பம். உதாரணமாக நற்செய்தியில் பார்த்தீங்கன்னா, மீன் பிடித்து கொண்டிருக்கிற போது இயேசு அவர்களை சந்திக்கிறார். சுங்கத்துறையில் இருக்கிற போது சந்திக்கிறார். அந்த சந்திப்பு அவருடைய வாழ்வை மாற்றி விடுகிறது. பவுலடியாரை தமஸ்கு நகர் செல்லுகின்ற போது, கிறிஸ்தவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணப்படுகின்ற போது அந்த பயணத்திலே அவர் சந்திக்கிறார். அந்த சந்திப்பு அவருடைய வாழ்வை மாற்றி போட்டு விடுகிறது. அதுவரை அவர்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கை இறைவன் அவர்களை சந்தித்த பிற்பாடு வேறு பாதையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் கொண்டாடக்கூடிய இஞ்ஞாசியருடைய வாழ்வில் கூட ஆண்டவர் சந்திக்க வருகிறார். எங்கே? மருத்துவமனையில். அவர் ஒரு படை வீரராக இருந்தவர் போர் புரிகின்ற போது வலது காலிலே குண்டடிப்பட்டு விடுகிறது. எனவே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் இருக்கிறார். அந்த சிகிச்சைக்காக இருந்த தருணத்தில் கடவுளை அவரை சந்திக்க வருகிறார். அவருடைய வாழ்வை மாற்றுகிறார். பொழுதுபோக்கிற்காக அவர் கொடுக்கப்பட்டது பைபிளும் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறும். இதை வாசிக்கின்ற போது அவருடைய வாழ்விலே மாற்றம் ஏற்படுகிறது. கடவுள் அந்த தருணத்தில் அந்த மருத்துவமனையில் உடல் நோயுற்றிருக்கிற போது, சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிற போது இந்த புத்தகங்கள் வழியாக சந்திக்கிறார், அவருடைய வாழ்வை மாற்றுகிறார். அதுவரை மண்ணகத்தினுடைய மகிமைக்காக, விளைந்து கொண்டிருந்த அவர், பாடுபட்டு கொண்டிருந்த அவர், அந்த சந்திப்பிலிருந்து அவர் மாறுகிறார். விண்ணக மகிமைக்காக, இறைவனுடைய மகிமைக்காக தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்கிறார். இதுவரை அவர் கொண்டிருந்த வாழ்க்கை முறை, எண்ணங்கள், மதிப்பீடுகள் அப்படியே மாறி வேறு ஒரு பாதையை நோக்கி, கடவுளை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறதை பார்க்கிறோம். எனவே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கடவுள் சந்திக்கின்ற போது, மனிதர்களுடைய உள்ளங்களை தொடுகின்ற போது அவருடைய வாழ்வு மாறுபடுகிறது. எண்ணங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய மதிப்பீடுகள் எல்லாமே மாறி இறைவனை நோக்கி செல்வதை பார்க்கிறோம். நம்முடைய புனித இஞ்ஞாசியருடைய வாழ்விலும் அத்தகைய ஒரு செயல்பாட்டை பார்க்கிறோம். அப்போ இதுவரை மனித வாழ்வில் மகிமைக்காக, பேருக்காக, புகழுக்காக இருந்த அவர் இப்பொழுது தன்னை மறந்து இறைவனுடைய மகிமைக்காக, அதுதான் தன்னுடைய வாழ்வின் லட்சியம், அதுதான் தன்னுடைய வாழ்வில் முக்கியத்துவம் என்பதை உணர்ந்தவராக அவர் செயல்படுவதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்விலே இயேசுவினுடைய வாழ்வில் நிகழ்ந்தவை தாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று பார்க்கிறார். இயேசுவுடைய வாழ்வில் இரண்டு மாபெரும் முக்கியமான செயல்கள் இருந்தது. இறைவனோடு அவர் உறவு கொண்டிருந்தார், மனிதரோடு உறவு கொண்டிருந்தார். அடிக்கடி இறைவனோடு அவர் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். இயேசு ஜெபித்து முடிந்த பிற்பாடு பகல் பொழுது மக்களோடு பழகினார், அவர்களுக்கு பணியாற்றினார் என்று பார்த்தோம். இந்த செயல்பாடுகள் தான் இவருடைய வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதுவரை தன்னுடைய மகிமைக்காக, தன்னுடைய நாட்டுக்காக பாடுபட்ட அவர் இனிமே இறைவனுக்காக, மனிதருக்காக உழைக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கை நிலைப்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறார். ஏராளமான செயல்பாடுகள் இருந்தாலும் ஒரு சிலவற்றை மட்டும் இன்றைக்கு உங்கள் முன்னிலையில் வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக அவர் கொண்டிருந்த எண்ணம், ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக எல்லாம் நடைபெற வேண்டும், இறைவனோடு நாம் நல்லுறவு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அளப்பரிய சிந்தனையாக இருந்தது, எண்ணமாக இருந்தது, செயலாக இருந்தது. ஆன்மீக பயிற்சிகள் என்ற ஒரு பெரிய பெட்டகத்தை, பொக்கிஷத்தை தம்முடைய வழித்தோன்றலுக்கு அவர் விட்டிருந்திருக்கிறார். கடவுளோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்தின் வழியாக, தவத்தின் வழியாக, தியானத்தின் வழியாகத்தான் இறைவனோடு நாம் உறவு கொள்ள முடியும். அந்த உறவு தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் அவர் ஆன்மீக பயிற்சிகள் என்ற ஒரு முறையை கொடுத்திருக்கிறார். அவர் தோற்றுவித்த அந்த சேசு சபை உறுப்பினர் அத்துணை பேரும் எல்லா துறவரத்தாரும் பின்பற்றக்கூடிய ஒரு பயிற்சியாக அது இருக்கிறது. அதன் வழியாக என்ன பயன்? இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவை அவர் வலுப்படுத்துகிறார். எனவே முதலிடமாக, முக்கியத்துவமாக கடவுளோடைய நம்முடைய உறவு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட என்ன முதன்மையான கட்டளை என்கிற போது, உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு செய்யும். எப்படி? முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, ஆற்றலோடு, எல்லாவற்றையும் முழுமையாக அவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இயேசு எடுத்து கூறுகிறார் என்று பார்க்கிறோம். எனவே இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுக்கு அதுதான் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்வின் இலக்காக கொண்டிருந்தார். தம்முடைய வழித்தோன்றலுக்கு, தம்மை பின்பற்றுபவர்களுக்கு இதையே கடைபிடிக்க வேண்டும் என்பதை அந்த ஆன்மீக பயிற்சிகள் வழியாக அவர் எடுத்துரைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக, மனிதரோடு சக மனிதரோடு உறவு கொள்ள வேண்டும். இந்த உறவு முக்கியம் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். கடவுளோடு மட்டுமல்ல, கடவுளுடைய பிரதிபிம்பங்களாக இருக்கக்கூடிய எல்லா மக்களோடும் நல் உறவு கொண்டிருக்க வேண்டும். இந்த உறவை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் அல்லது அதிகப்படுத்துகிறார் என்று பார்த்தால், தம்முடைய பணியாளர்கள், சேசுசபை அங்கத்தினர்கள் எங்கெங்கெல்லாம் உலகத்தோடு இருக்கிறாங்களோ அவர்களோடு அடிக்கடி கடித தொடர்பு கொண்டார். அவர்கள் செய்கின்ற பணியை பற்றி அவர்களிடம் வந்து கேட்டறிந்து இவர் தம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து, ஆக அவருடைய வாழ்வில் கடிதம் எழுதுவது, கடிதத்தின் வழியாக பணியாளர்களோடு நல் உறவு கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்ததை பார்க்கிறோம். சக மனிதர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். ஒருவன் உலகமெல்லாம் தனது ஆதாயமாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் அவனுக்கு வரும் பயன் என்ன? இந்த ஒரு வார்த்தை அவர் யாரை நோக்கி கூறினார்? அடிக்கடி சவேரியாரை நோக்கி கூறினார். உலக புகழின் மீது நாட்டம் கொண்டிருந்த அந்த சவேரியார் தன்னுடன் இருக்கிற போது அவருடைய மனத்தை மாற்றுவதற்கு, அவரை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி அவரை தனக்கு உகந்த பிரியமான ஒரு சீடராக, நண்பராக மாற்றுகிறார், கடவுளுடைய பிள்ளையாக மாற்றுகிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே கடவுளோடு மட்டுமல்ல, தன் உடன் வாழக்கூடிய மற்றவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், உறவு கொள்ள வேண்டும், நல்வுறவு கொள்ள வேண்டும் என்பதை அவர் முக்கியமான ஒரு இலக்காக கொண்டிருந்தார் என்பதை பார்க்கிறோம். அதை கடிதங்களின் வழியாக எந்தெந்த நாடுகள் ஊர்களில் இருந்தாலும் கூட அவருடைய கடிதங்கள் அவர்களை நல்வழிப்படுத்தியது, கடவுளோடு ஐக்கியமாக கொள்ள அது உதவியாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, நம் சக மனிதர்களோடு நாம் நல் உறவு கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கட்டளை, ஆனால் முதன்மையான கட்டளைக்கு ஒத்ததே, உன்னை நீ அன்பு செய்வது போல உன்னுடைய அயலானை அன்பு செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபத்தோடு மட்டும் நின்று விடவில்லை, தன்னுடைய வாழ்நாளில் பகல் முழுவதும் மக்களோடு பணி செய்வதை பார்க்கிறோம். யார் யாருக்கு என்னென்ன குறைகளோ அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்கிறார். இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்களை நாடி தேடி சென்று நான் இருக்கிறேன் என்ற ஆறுதல் வார்த்தைகளை கூறி அவர்களை திடப்படுத்துகிறார்.
உடல் நோயால் வாதைப்பட்டவர்களுக்கு குணம் கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள், பேய் பிடித்தவர்கள், இப்படி எந்த சூழ்நிலையில் மக்கள் இருந்தாலும் அவர்களை அன்பு செய்யக்கூடியவராக அவர் இருந்தார். மனிதன் முக்கியம் என்பதை தம்முடைய வாழ்வில் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். எனவே சக மனிதர்கள் நம்முடைய வாழ்வில் மிக முக்கியமானவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் தான் முக்கியம், என்னுடைய நலன்தான் முக்கியம் என்பதை விடுத்து சக மனிதர்கள் மேல் நாட்டம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய புனிதருடைய வாழ்விலும் வெளிப்படுவதை பார்க்கும். ஆக இறைவனுடைய நெருக்கமான உறவு கொள்ள வேண்டும், அந்த உறவு முக்கியம். சக மனிதரோடு இருக்கக்கூடிய உறவு முக்கியம். மூன்றாவதாக, தனக்குத்தானே ஒரு மனிதன் நல் உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தன்னை வென்றவன் தரணியை வென்றவன் ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்க. எவன் ஒருவன் தன்னுடைய உணர்வுகளை, உணர்ச்சிகளை, தன்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வாழுகிறானோ அவன்தான் சிறந்தவனாக இருக்க முடியும். தன் மீது ஒரு நல்ல கட்டுக்கோப்போடு இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இதை எப்படி அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், ஆத்ம சோதனை என்ற ஒன்று நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும். எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்துவார். பகல் நேரத்தில், இரவு படுக்கப் போவதற்கு முன்னதாக இந்த நாளில் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாம் என்ன என்பதை திரும்ப கண்ணோக்கி பார்க்க வேண்டும். ஒரு இவாலுவேட் பண்ணி பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு செய்கின்ற போது நாம் செய்த தவறுகள் புலப்படும், நாம் செய்த நன்மைகள் புலப்படும். தவறுகளை கண்டுணர்கிற போது அவற்றிற்காக கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு தவறுகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்வதற்கு இந்த ஆத்ம சோதனை ஒரு பயனுள்ள கருவியாக இருக்கும். அதே போல் நம்முடைய வாழ்வில் நன்மைகளை நாம் புரிகின்ற போது அதை அலசி ஆராய்கின்ற போது மேற்கொண்டு இன்னும் அதிகமாக நாம் நன்மைகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் புலப்படும். ஆக ஒரு மனிதன் தன்னை வென்றவனாக இருப்பதற்காக, தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகள் களையப்பட வேண்டும் என்பதற்காக ஆத்ம சோதனை பண்ண வேண்டும். ஆத்ம சோதனை இவாலுவேஷன் பண்ணி பாருங்கள். அடிக்கடி அப்பப்போ எவ்வளவுக்கு அதிகமாக நம் இந்த சோதனையை செய்கிறோமோ, காலையிலிருந்து மதியம் வரை என்ன நடைபெற்றது, யார் யாரிடம் என்ன பேசினேன், என்னுடைய செயல்கள் எப்படி இருந்தது, இது சரியா தவறா என்று அலசி பார்க்க வேண்டும். மதியத்திலிருந்து இரவு வரை என்னென்ன நடைபெற்றது, யார் யாரை சந்தித்தேன், என்னென்ன செயல்கள் செய்தேன் என்றெல்லாம் நான் சிந்தித்து பார்க்கிற போது அவ்வப்போது நம்முடைய தவறுகளை இனம் கண்டுகொண்டு அப்பப்பவே நாம் அதை களைய முடியும். உதாரணம், நம்ம வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் ஒவ்வொரு நாளுமே வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணுவோம். ஒருவேளை அடிக்கடி அழுக்கு படிந்தால் உடனுக்குடன் சுத்தம் பண்ணுவோம். ஒருவேளை வீட்டை கூட்டவே இல்லை, ஒரு மாதம் அல்ல ஒரு வாரம் ஒன்றுமே தூய்மைப்படுத்தவில்லை என்றால் வீடு எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஒரே அழுக்கட்டே தூசியும் குப்பையுமாக இருக்கும். ஆனால் அவ்வப்போது க்ளீன் பண்ணுகிற போது வீடு நன்றாக சுத்தமாக இருக்கும். அதே போல் தான் நம்முடைய ஆன்மாவை நாம் சுத்தமாக்கி கொள்ள வேண்டும். இந்த ஆத்ம சோதனை வழியாக இந்த மூன்று வகையான செயல்பாடுகள் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இறைவனோடு நல்லுறவு கொண்டார், சகோதரரோடு நல்லுறவு கொண்டார், தனக்குத்தானே நல்லுறவு, தன்னுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்து குறைகளை களைந்து வாழக்கூடிய மனிதராக இருந்தார். இது அன்றைக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. யார் யாரெல்லாம் இவருடைய வழித்தோன்றலாக இருந்தார்களோ, இவருடைய வழியை பின்பற்றினார்களோ, அவர்களெல்லாம் கடவுளுக்கு உகந்த மனிதர்களாக, புனிதர்களாக வாழ முடிந்தது என்று பார்க்கிறோம். அது எந்த காலமாக இருந்தாலும் சரி, 500 ஆண்டுகள் கடந்த பின்னாலும் கூட இவர் சுட்டி காட்டுகின்ற அந்த வழிமுறைகள் ஆன்மீக பயிற்சியாக இருக்கட்டும், ஆத்ம சோதனையாக இருக்கட்டும், மற்ற மனிதர்களோடு கொள்ளக்கூடிய உறவாக இருக்கட்டும், தொடர்பாக இருக்கட்டும், இவை அனைத்தும் இன்றைக்கு நமக்கு மிக தேவையாக இருக்கிறது. நம்முடைய அயலாரை விடுத்து நாம் அமைதியாக சந்தோஷமாக இருக்க முடியாது. நமக்கு அயலார் முக்கியம். அதே போல் அதை விட அதிகமாக ஆண்டவர் முக்கியமாக இருக்கிறார். எனவே அனுதினமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்கின்ற போதுதான் நம்முடைய உறவு பெருகும், நாம் செய்யக்கூடிய செயல்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும், நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க முடியும். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இஞ்ஞாசியார் ஆண்டவரை சந்தித்த பிற்பாடு தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைத்து கொண்டு இயேசுவைப் போலவே ஆண்டவரை அன்பு செய்யக்கூடியவராக, இயேசுவைப் போலவே அயலாரை அன்பு செய்யக்கூடியவராக, இயேசுவைப் போலவே தன்னை வெற்றி கண்டவராக வாழ்ந்தார். நாமும் அவரை பாதுகாவலராக கொண்டிருக்கக்கூடிய நாமும் இந்த வழிமுறைகளை கடைபிடிப்போம். அவரை போலவே இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ முற்படுவோம். இந்த திருப்பலியின் போது அதற்கான வரம் வேண்டுவோம். நம்முடைய புனிதரின் பரிந்துரை வழியாக, அவருடைய வழி நடத்துதல் வழியாக அவரைப் போலவே நாம் கடவுளுக்கு உகந்த மக்களாக வாழ வரம் வேண்டி இப்பலியின் போது மன்றாடுவோம். ஆமென்.